மட்டும் உண்டு, அறுவை சிகிச்சை இல்லை, அற்புதங்கள் உண்டு. மாத்திரை இல்லை, மகத்துவங்கள் மட்டும் உண்டு. அறுவை சிகிச்சை இல்லை, அற்புதங்கள் உண்டு. ஊசிகள் இல்லை, ஆனால் ஊக்கங்கள் உண்டு. இயக்கங்கள் நின்றால் நாம் இயங்க செய்வோம். ஊசிகள் இல்லை, ஆனால் ஊக்கங்கள் உண்டு. உன் இயக்கங்கள் நின்றால் நாம் இயங்க செய்வோம். மாத்திரை இல்லை, மகத்துவங்கள் மட்டும் உண்டு. அறுவை சிகிச்சை இல்லை, அற்புதங்கள் உண்டு. பக்க விளைவுகள் சுத்தமாயில்லை, இல்லை இல்லை. பக்க விளைவுகள் சுத்தமாய் இல்லவே இல்லை. இன்னும் சொல்லிக் கொண்டே போகலாம் இந்த மருத்துவத்தின் மகிமையை. இந்த சொல்லிக் கொண்டே போகலாம் இந்த மருத்துவத்தின் மகிமையை. மாத்திரை இல்லை, மகத்துவங்கள் மட்டும் உண்டு. அறுவை சிகிச்சை இல்லை, அற்புதங்கள் உண்டு. வலியால் துடித்தால் வலியை சென்று குறைப்போம், உயிர் கொடுப்போம். இயக்கம் என்றால் அதை நாம் இயங்க செய்வோம். வலியால் துடித்தால் வலியை சென்று குறைப்போம், உயிர் கொடுப்போம். இயக்கம் என்றால் அதை நாம் இயங்க செய்வோம். இனி மாத்திரை இல்லை, மகத்துவம் உண்டு. அறுவை சிகிச்சை இல்லை, அற்புதங்கள் உண்டு. இனி மாத்திரை இல்லை, மகத்துவம் உண்டு. அறுவை சிகிச்சை இல்லை, அற்புதங்கள் உண்டு. அனைவருக்கும் நன்றி.
சாதனைகளையும் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளையும் படிக்கும்போது நாங்களும் அவர்களை விடவும் சாதனைகளை படைத்து வாழ்க்கையை பயனுள்ளதாக செய்ய வேண்டும் என்ற உத்தே உத்வேகம் கொள்வதுண்டு. அதே போலவே நமது முன்னோர்கள் பற்றியும் அவர்கள் சாதித்தவற்றை பற்றியும் சாதிக்காமல் விட்டதை பற்றியும் தெரிந்து கொண்டு நமது தொழிலில் என்ன முன்னேற்றங்கள் செய்ய முடியும் என்று ஊபி ஊ சாரி ஊகிப்பார்கள் என்பதுதான் இதனுடைய பயன். திரு சிவபாலன் அவர்கள் இதை போன்ற பயனுள்ள செயல்களை நிறைய செய்திருக்கிறார். அதாவது அவர் ஏழைகளுக்கு ஃப்ரீ பிசியோதெரபி கிளினிக் நடத்தி வருகிறார். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சேவை செய்யும் பல சங்கங்களில் கொண் தொண்டராக இணைந்து சேவை புரிகிறார். அது மட்டுமன்றி இந்த வரலாற்று சரித்திரத்தை ஒரு குறுகிய திரைப்படமாக எடுத்து அதையும் மற்றவர்கள் பார்த்து பயன்பட வெளியிட்டுள்ளார். மேலும் ஒரு கவிஞனாக மாறி தானே ஒரு பிசியோதெரபி ஆந்தம் என்ற கவிதையை எழுதி பாடி அதையும் வெளியிட்டுள்ளார். இந்த சேவைகளுக்கு மத்தியில் அவர் இந்த வரலாற்று சரித்திரத்தை எழுதியது பாராட்டுக்குரியதே. அவருடன் சேர்ந்து இந்த புத்தகத்தை எழுத உதவிய திரு இளவேனில் மற்றும் அவர்கள் குழுவிற்கு என்னுடைய வாழ்த்தையை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த புத்தகத்தை வாங்கணும். எல்லா காலேஜ் லைப்ரரியிலையும் இந்த புஸ்தகம் இருக்கணும். அது ஒன்று தான் என்னோட வேண்டுதல். கடவுளின் ஆசியும் அவர்களுக்கு என்றும் இருக்க வேண்டி விடைபெறுகிறேன்.
நன்றி அம்மா. அடுத்தபடியாக இயன்முறை மருத்துவத்தால் வளர்கிறோம் என்பதை விட இயன்முறை மருத்துவம் வளர்வதாலே நாம் அனைவரும் சேர்ந்து வளர்வோம் எனும் கூற்றின்படி வாழ்த்துரை வழங்க வருகிறார் மூளை நரம்பியல் மற்றும் முதுகெலும்பு அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கே சியாம் சுந்தர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
Uh, such a inaugural uh, function uh, for, for releasing this book, uh, History of Physiotherapy. Uh, so sir, இன்னும் நீங்க நிறைய புக்ஸ் எழுதி எங்களையும் இதுல இணைச்சிக்கோங்க. உங்க டீமோட இல்லாம மற்ற யூனிவர்சிட்டியோட, எஸ்பெஷலி வேல்ஸ் யூனிவர்சிட்டியோட சேர்ந்து நாங்க கொலாபரேட் பண்றோம். நிறைய புக்ஸ் எழுதலாம். மக்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சமுதாயத்திற்கும் நம்ம நல்ல நிறைய விஷயங்கள் பிசியோதெரப்பியுடைய பெட்டர்மெண்ட்டுக்காக நம்ம நிறைய செய்யலாம் sir. Thank you so much sir. Thank you, thank you, thank you.
Thank you sir. அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க பாலாஜி பல் மருத்துவமனையின் தலைமை பல் மருத்துவர் டாக்டர் என் அரவிந்த் பாபு அவர்களை உங்கள் பலத்த கைத்தட்டலோடு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. பேசிக்கலாக ஃபிசியோதெரப்பி, மெடிக்கல் ஃப்ரெட்டர்னிட்டி ரெண்டும் சேர்த்து கை கோர்த்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் dentistry, dental issues, maxillofacial issues, சரிங்களா, அ- அந்த அந்த பார்ட் ஆஃப் the ஏரியாவில் நம்ம ஃபிசியோதெரப்பியோட பங்கு பங்களிப்பை வந்து நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். அப்போ இதை பற்றி ஒரு விவாதிக்கக்கூடிய எனக்கு ஒரு நண்பர் நண்பராக தான் சிவபாலன் கிடைச்சாரு. நான் சிவபாலனோட பேஷண்ட்டு. அது ஒரு பெ- பெருமையாக சொல்லிக்கிறேன், சிவபாலன் என்னோட பேஷண்ட்ன்றதை. ஸோ அப்போ அவர் கூட எனக்கு டிஸ்கஸ் பண்ணுறப்ப நிறைய விஷயங்கள் வந்துச்சு. நம்ம ரொம்ப தூரம் நடக்கிறோம், கால் வலிக்குதுன்னு படுத்துடுறோம், முதுகு வலிக்குதுன்னு சொல்கிறோம். பட் யாருமே வந்து நிறைய பேசுகிறோம் வாய் வலிக்குது, நிறைய சாப்பிட்றோம் வாய் வலிக்குதுன்னு சொன்னதே கிடையாது. அது ஏன் சொல்ல மாட்டேங்கிறோம்னு தெரியல. அந்த வலியை என்ன வலின்னு சொல்ல தெரியல. சொல்ல தெரியாததோட விளைவு என்ன ஆகுதுன்னா, எனக்கு தலை வலிக்குதுங்கிறாங்க. அந்த தலைவலியை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? எனக்கு அதுக்கு ஒரு பேர் வைக்க தெரியல. நான் என்ன பேர் வைக்கிறேன்னா, ஏடிபிக்கல் ஃபேஷியல் பெயின் ஒரு பேர் வைக்கிறேன். நான் அந்த ஏடிபிக்கல் ஃபேஷியல் பெயினுக்கு ஒரு பேரு வைக்க தெரியாம அ- அந்த ஏடிபிக்கல் ஃபேஷியல் பெயினே ஒரு பேரை வச்சுட்டு இருக்கேன், சரிங்களா? இந்த என்னது ischemia, unknown origin of skin ரேஷஸ்க்கு பேர் வைக்கிற மாதிரி எல்லாருமே ஏடிபிக்கல் ஃபேஷியல் பெயின்றது. அப்போ வந்து அதனுடைய அனாட்டமி, பிசியாலஜி அனாட்டமி பிசியாலஜி அதனுடைய எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணி ஒரு டிஸ்கஸ் பண்ணும்போது தான் தெரிஞ்சுச்சு, even muscles of mastications need some rest, even muscles of mastications need some care, even your uh, lower jaw needs some rest, even your temporomandibular uh, joint, which is you are working twenty-four seven, needs some rest and needs some care. And your temporomandibular joint அதுதான் வந்து ஸ்கல் பேஸ்ல இருக்கு. ஸோ உங்களுடைய லோவர் ஜால ஏற்படக்கூடிய எல்லா வலியும் எல்லா விளைவுகளும் அது தலைவலியாக மாற்றப்படுகிறது. காது வலி, தலைவலி, கழுத்து வலி சார்னு சொல்றோம். ஆனா இங்க நம்ம மூணு பேர் கை கோர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுல டென்டிஸ்ட் தனியா நாங்க பின்னாடி உட்காந்துருந்தோம்னா என்ன ஆச்சுன்னா, அது எல்லாமே ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேனாவோ ஒரு பெட் ஸ்கேனாவோ இல்ல ஒரு சிடியாவோ எம்ஆர்ஐ போய் அகைன் ஒரு பெரிய ஒரு பிளாக் ட்ரையாங்கிள்குள்ள எதுக்கு காரணத்துக்காக நமக்கு வலி வருதுன்றது தெரியாம போயிட்டு இருந்துச்சு. ஸோ அப்ப ஏற்படக்கூடிய ஒரு டிஸ்கஷன்ல தான் வந்து நம்ம சிவபாலன் சார் சொன்னாரு, நம்ம இனிமேட்டு டென்டிஸ்ட்ரியும் நம்ம வந்து இணைந்து செயல்படலாம். நம்ம வந்து ஸோ இந்த டென்டல் ஃபீல்ட்லேயும் வந்து பிசியோதெரபிஸ்ட்டை கொண்டு போவோம். அப்ப எனக்கு அந்த ப்ரொஃபசர் ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால என்னோட பசங்களுக்கு வந்து அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதை பயன்படுத்தி இப்ப டென்டல் பேஷண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பிசியோதெரபிஸ்ட் ரெஃபர் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். பிசியோதெரபிஸ்ட்னா எங்க பக்கத்துல ரெஃபர் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
Pain, atypical facial pain, neck pain, muscle பெயினுக்கு நான் திருப்பியும் திருப்பி எத்தனை வருஷம் அனால்ஜெசிக்கே நம்ம நம்ம ஆண்டம்ல வலி இல்லாம, அறுவை சிகிச்சை இல்லாம, பக்க விளைவு இல்லாம ஒரு ஒரு வார்த்தையும் வந்து என் காதுல இன்னும் நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்கறேன். Still is there in my ears. So அப்ப அதை ஏன் என் பேஷண்ட்டுக்கு கொடுக்கக்கூடாது? சரி, நான் தான் என் பேஷண்ட்டுக்காக தேடி போகணும். எது எங்க நல்ல விஷயம் இருக்கோ, even it's normal medicine or alternate medicine, I have to go and search and give the best for me. அந்த பெஸ்ட் கொடுக்கறதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டா சிவபாலன் சார் இருந்தார். நான் எனக்கு I have so many other issues. கழுத்துல நாலு ஸ்க்ரூ, பேக்ல நாலு ஸ்க்ரூலாம் போட்டு எனக்கு நின்று நடக்க வச்சுட்டு இருக்காரு. All because of Sivabalan sir only. அது அந்த டைம்ல ரெண்டு பேரும் இதுதான் டிஸ்கஸ் பண்ணுவோம். என் வலியை பத்தி கேட்க மாட்டேன். நீ யாருக்கு என்ன சார் புக் போட போறீங்க என்ன கேட்பாரு. கிளாஸ்ல புக்லாம் போட்டிருக்கேன். நீங்க என்ன சார் பண்ண போறீங்க? நீங்க சார் புக்லாம் கேட்போம் வந்து வரலாறு முக்கியம். சிவா சார் பதிவு பண்ணிட்டீங்க. All the best. Thank you sir. Thank you.
Thank you sir. அடுத்தபடியாக.